இன்றைக்கி கமகமான ருசியாக ஒரு அருமையான முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். தேவையான அளவுக்கு நாலு வெங்காயத்தை எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக நைஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் நாலு சின்ன நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ஒரு அங்குலத்துக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு ஆறோ ஏழோ பல் பூண்டையும் எடுத்திருக்கேன். தொலி உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவையான அளவுக்கு முட்டை, உங்களுக்கு எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டுக்கு எட்டு முட்டை நான் எடுத்திருக்கேன். ரெண்டு வேளைக்கான குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். இனி பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் நல்லா சூடாக வச்சிடணும். அந்த கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட நம்ம தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டை நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டாக தட்டினிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு இதை நம்ம சேர்க்கும்போது இதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கும். குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்குமே இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு இது வதங்கி வந்துருச்சு, ப்ரௌன் ஆகிருச்சு. இது கூட நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு முட்டையை சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயத்தை இதை கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் எட்டு முட்டைக்கு அளவாக ஒரு நாலு வெங்காயத்தை எடுத்திருக்கேன். நீங்கள் இதை விட அதிகமாக முட்டை எடுக்கிறதா அப்படி இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ஒரு ரெண்டோ மூணோ வெங்காயத்தை சேர்த்து எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது சீக்கிரமாக வதங்கி வரணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதிகமாக போட வேண்டாம், வெங்காயம் வதங்கி வர்ற அளவுக்கு நம்ம போட்டால் போதும். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்மளுக்கு கொஞ்சமாக அது மெல்ட் ஆகி வரணும். அது வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம்னாக்கா மூடி வச்சு பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அடிக்கடிக்கு இது நம்ம திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி சீக்கிரமாக அடி பிடிச்சிரும்.
இப்போ கொஞ்சம் கூட அது வேகணும். அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் திருப்பவும் நம்ம வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நல்லாவே வெங்காயம் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு கொஞ்சம் குழஞ்சி வரணும். இதுதான் இதோட கரெக்டான ஒரு பக்குவம். அந்த பக்குவத்துக்கு குழஞ்சி வந்தாலே உங்களுக்கு போதுமானது. ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் போதும். இது கூட நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி நாலு வெங்காயம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இனி புளி அதிகமாக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மூணு தக்காளியை எடுத்துக்கலாம். தக்காளி ரொம்ப குறவாக நீங்கள் போட்டிங்கனாலும் உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும், கொஞ்சம் இனிப்பு சுவையோடு கூட இருக்கும். எப்போதுமே தக்காளி அதுக்கு கொஞ்சம் ஈக்குவலாக எடுக்கும்போது ரெண்டுமே பேலன்ஸ் ஆகி கரெக்டாக இருக்கும் அதோட டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. அதை நம்ம அடிக்கடிக்கு கொஞ்சம் கிளறி விடணும். இஞ்சி பூண்டை நம்ம சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே அடி பிடிச்சிக்கும். இது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் இதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லா பக்கத்துக்குமே படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் திருப்பியும் நம்ம இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இனி பார்த்தீங்கன்னாக்கா நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி நல்லா சூடு பண்ணுறதுக்காக எடுத்து வைக்க போகிறேன். இந்த மசாலா கூட கொஞ்சம் தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்குங்க. எப்பொழுதுமே இந்த மாதிரி மசாலா குழம்பு வைக்கும்போது கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னு தான் அடி பிடிக்காது. இதுதான் இதோட கரெக்டான பக்குவம். இனி நம்ம கொதிக்க வச்ச தண்ணீரை கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கிரேவியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஓவராக தண்ணியை சேர்க்கக்கூடாது. ஓவராக தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா குழம்பு ரொம்ப தண்ணியாக போயிடும்.
கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கணுன்னாக்கா கொஞ்சம்.
அப்போ அந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லா கிளறி விட்டு நம்ம மசாலா ஒரு விதம் கொஞ்சமாக கொதிக்க விட்டுடலாம்.
நல்லா கொதிச்சதோட பச்சை வாசனை போகணும். எனக்கு கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு இந்த டைமில் நீங்கள் பார்த்துக்குங்க, அதுக்கு தகுந்தாப்பில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் உரித்து வச்ச எட்டு முட்டையை இதில் சேர்த்துக்கிறேன். நான் முழுசாக தான் சேர்க்குறேன். நடுவில் நம்ம கீறிட்டு போடணுன்னா அப்படியே போட்டுக்கலாம். நான் எல்லாமே முழுசாக தான் சேர்க்க போகிறேன். எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு நடுவில் இப்படி பிளர்ந்து போட்டால் பிடிக்காது. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கிரேவி கொதித்து வர தொடங்கிருச்சு. இனி இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கும்போது கம கம கமான்னு வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு வாசம் வரும். முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்சு சர்க்கரை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கனாக்கா நம்மளோட இதில் இருக்கிற உப்பு, புளி, காரம் இது எல்லாமே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த சர்க்கரையை நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். ஒரு பிஞ்சு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அளவுக்கு அதிகமாக நீங்கள் அதை போட்டுட்டிங்கனாக்கா அது ஒரு இனிப்பு தன்மையாக மாறிடும். இது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா அருமையான ஒரு முட்டை ரோஸ்ட்டு இதில் உங்களுக்கு தயாராகிடுச்சு. இது உங்களுக்கு வெள்ளாப்பத்துக்கோ இல்லை சாப்பாட்டுக்கோ சப்பாத்திக்கோ ப்ரெட்டுக்கோ ஏதுக்கு கூட வேணாலும் காம்பினேஷனாக உங்களுக்கு இது சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த டைமில் மல்லித்தழை வேணும்னாக்கா அதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கனாக்கா அருமையான ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட் ஆப்பம் தான் பண்ண போகிறேன். ஆப்பத்தோட ரெசிபி வேணும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக போடுறேன். ஆப்பத்தோட மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. ஆப்பச்சட்டியை சூடு பண்ண வச்சுருக்கேன். இனி அதில் ஒரு தேக்கரண்டி மாவை நல்லா ஊற்றி, சூடானதுக்கு அப்புறம் தான் மாவை ஊற்றணும். மாவை நல்லா ஊற்றி ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணதுக்கப்புறம் அதை நீங்கள் மூடி வச்சு வேக வச்சிங்கனாலே நல்லா அருமையான ஒரு அப்பம் சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது கேரளா ஸ்பெஷல் அப்பம். கேரளா ஸ்பெஷல் அப்பம் யாருக்காவது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஊற்றி நல்லா சுற்றி விட்டாச்சு. இது ஒரு ரெண்டு செகண்ட் நம்ம மூடி வச்சுட்டு வேக வச்சுட்டோம்னாக்கா நல்ல கேரளா ஸ்டைலில் ஒரு அப்பம் சூப்பராக கம கமான்னு ரெடி ஆயிருங்க. பார்த்திங்கன்னா அப்பம் வெந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கிற ஒரு அப்பம் பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இனி இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஃபுட்டோட ஐட்டம்ஸ் ஏதாவது வேணும்னாக்கா கண்டிப்பாக அது கமெண்ட் பாக்ஸில் கேட்க மறந்துடாதீங்க. அப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.